அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நிலைமணி அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து தேசிய கீதம். தேசிய கீதம் என்ன, அதுக்குண்டான சட்டம், அதுக்குண்டான விதிமுறை, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய கீதம் சமீபத்தில் மிகவும் சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயம். தேசிய கீதம் எப்படி, யாரால் எழுதப்பட்டது? ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் எழுதப்பட்டது தான் இந்த தேசிய கீதம். இது இந்தியாவின் தொன்மையையும் வரலாற்றையும் புகழையும் இது வந்து பிரதிபலிக்கிறது இந்த தேசிய கீதம். இந்த தேசிய கீதம் வந்து இந்தியா சுதந்திரத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அரசாங்கம் வந்து இதை வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு சட்டசபையிலையும் நாடாளுமன்றத்திலையும் பாடப்பட்டது, இசைக்கப்பட்டது. இந்த தேசிய கீதம் ஒவ்வொருவரும் அடிப்படை ம ம- மனிதனுடைய கட்டாய தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு பாடலாகும். இந்த தேசிய கீதமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது தேசிய கீதத்துக்காக, Insult to the National Anthem Act nineteen seventy one. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தேசிய கீதத்தை வந்து அவமதிச்சாலோ அல்லது இடையில குறுக்கிட்டாலோ, பாடும்போது இடையில குறுக்கிட்டாலோ, இல்லை வேறு எந்த வகையிலேனும் தேசிய கீதத்தை அவமதித்தாலோ மூன்று வருட தண்டனை அல்லது ஃபைன் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனை வழங்கக்கூடிய வகையில் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரை இதே நிலைமை தான் இருந்தது சட்டசபையிலும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சபை ஆரம்பிக்க, அதாவது கவர்னர் வந்து சபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பும் சபை ஆரம்பிக்கிறதுக்கு பின்பும், சபை ஆரம்பிக்கிறதுக்கு முன் நம்ம தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும், சபை முடிந்தவுடன் தேசிய கீதம் இசைக்கப்படும். இப்படி தான் தொண்ணூற்றி ஒன்றில் தான் நடைமுறைக்கு வந்தது. தமிழ்த்தாய் வாழ்த்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ரெண்டில் தான் கலைஞர் வந்து மனோன்மணியம் எழுதின உண்மையான தேசிய கீதத்தை கட் பண்ணி ஒட்- ஒட்டி கட் பண்ணி ப- பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து தமிழ்த்தாய் வாழ்த்தை ரெடி பண்ணியிருந்தார். அந்த தமிழ்த்தாய் வாழ்த்து தான் சட்டசபை கூடுவதற்கு முன்பும் ஒலிக்கும், சட்டசபை முடிந்த பிறகு தேசிய கீதம் இசைக்கப்படும். அந்த நேரங்களில் வந்து மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருந்ததுனால தேசிய கீதம் ஏ ஏற்றதில் எந்த இயக்க இயக்கத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மாற்றங்கள், கால சூழ்நிலைகள் மாற மாற தேசிய கீதம் வந்து சட்டசபை கூட்டத்தொடரின் ஆளுநர் வரும்போது சட்டசபை கூட்டத்தொடரின் பின்பகுதியில் மட்டும் ஒலிக்கப்படுவதாக வைத்துக் கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய இரு வருடங்களில் மத்திய அரசு ஒவ்வொரு மாநில தலைமைச் செயலருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்ப அனுப்புகிறது. அதில் ஆளுநர் மற்றும் பிரசிடெண்ட் ஜனாதிபதி கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்வு நடந்து நடைபெறுமானால் அவர்கள் அந்த நிகழ்வு ஆரம்பிக்க முன்பும் நிகழ்வு ஆரம்பிக்க முடியும் போதும் தேசிய கீதம் வந்து இசைக்கப்படணும் அப்படின்னு சுற்றறிக்கை அனுப்பிச்சு. அது வரைக்கும் சட்டசபையில் வந்து தேசிய கீதம் வந்து முதல்ல இசைக்கப்பட வேண்டியது இல்லை அப்படின்ட்டு ஒரு மரபாக இருந்துச்சு. தமிழ்தாய் வாழ்த்தும் முதல்லையும் தேசிய கீதம் சபை முடியும் போதும் இருந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநர் சட்டசபை அந்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டசபை கூடும்போது தான் ஆளுநர் வந்து உரையை நிகழ்த்துவார். தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன எழுதி, அந்த தமிழக அரசு ஆளுங்கட்சி என்ன எழுதி கொடுக்குறதோ அந்த உரையை வாசிப்பது அவரது கடமை. இது நடைமுறையில் மரபாக இருந்ததனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. திரு ஆர் என் ரவி வந்தவுடன் அந்த சட்டம் அந்த விதிமுறை இரண்டையும் வைத்து அவர் வந்து தேசிய கீதம் வந்து தனக்கு முன்னாடியே ஏற்றப்படணும், தான் கிளம்பும் போதும் முடிந்தவுடனும் இசைக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டாம் என்று எந்த இடத்திலையும் கூடவில்லை. தமிழ்தாய் வாழ்த்து வாழ்த்து பாடி முடித்த உடனே தேசிய கீதம் இசைக்கப்படணும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். இந்த வருஷம் அதே மாதிரி சபாநாயகர் அப்பாவு வந்து வந்து ஜனாதிபதியை நேரில் பார்த்து, சாரி மன்னிக்கவும், கவர்னரை நேரில் பார்த்து வரவேற்கும் போது கூட்டத்தொடருக்கு வரவேற்பு அளித்தார். அப்போது ஆளுநர் அவர்கள் புரோட்டோகால் படி சபை கூடுவதற்கு முன்பும் சபை முடிந்த பின்பும் தேசிய கீதம் இயக்கப்ப இயக்க இசைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். அப்பா எம்எல்ஏவும் சரி என்று சொல்லி வந்துவிட்டார். க கடந்த ஆறாம் தேதி நடந்த சட்டசபை கூட்டத்தில் கவர்னர் வந்தவுடன் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது.
அப் பாடி முடிந்தவுடன் கவர்னர் தேசிய கீதம் பாடப்படும் என்று எதிர்பார்த்தார். பாடப்படவில்லை. உடனே அந்த இடத்துலையும் வந்து முதல்வருக்கும் சபாநாயகருக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார், தேசிய கீதம் ஏற்ற ஏற்றப்பட வேண்டும், இசைக்க வேண்டும் அப்படின்ட்டு. அது அவங்க செவி மடுக்கலை. உடனே தான் ஆளுநர் வந்து கிளம்பி போயிடுறார். ஆளுநர் சட்டசபையில் இருந்த மொத்த நேரமே ஏழு நிமிஷம்தான். தேசிய கீதம் பாடினா தேசிய கீதத்துக்கு உண்டான நேரம் வந்து மூணு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் நாற்பத்தோரு செகண்டில் முடிஞ்சிடும் தேசிய கீதம். இதை பாடுறதுல இசைக்கிறதுல என்ன தவறு? இதுதான் ஆளுநர் வந்து எழுப்பிய கேள்வி. நமக்கே தெரியுது, ஒரு மூணு நிமிடம் நாற்பத்தோரு நிம செகண்டை வந்து தேசிய கீதத்தை முன்னாடி இசைக்கப்பட்டு பின்னாடி இசைக்கப்பட்டதில் எந்த விதமான ஒரு நேர விரயமும் ஆக போவதில்லை. பாதி நேரத்தில் சட்டசபையில் வெளி வெளிநடப்பு தான் பண்ணுறாங்க. பாதி நேரத்தில் சட்டசபையில் கூச்சல் குழப்பம் பாராளுமன்றத்தில் அப்படியே நடக்கிறது, கூச்சல் குழப்பத்தோடு தான் நடைபெறுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை தானே கேட்கிறார். இதை ஏற்றுவது, இதை இசைப்பதில் ஈகோ ஈகோ கிளாஸ். இந்த இடத்துல ஈகோங்கிறது ரெண்டு ரெண்டு தரப்புக்கு இருக்குது. கவர்னர் தரப்புலையும் ஈகோ இருந்திருக்கு, ஆளுங்கட்சி தரப்புலையும் ஈகோ இருந்திருக்கு. இந்த ஈகோ கிளாஸில் தான் அவர் எந்திரிச்சு வெளியே போயிடுறார். இது வந்து மக்கள் மக்கள் ப பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்காக இதை நான் எடுத்து சொல்லி இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.